அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சிலர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க, அக்கா விநாயகர் சதுர்த்தி எப்படி கொண்டாடினீங்க, எந்த கோயிலுக்கு போனீங்க? நாங்கள் பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஊர்லேயே இல்லைங்க. ஆமாம், எங்களோட ரிலேட்டிவ் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று பெங்களூரில். அதனால் விநாயகர் சதுர்த்திக்கு முன்னத்த நாளே நாங்கள் கிளம்பி பெங்களூர் போக வேண்டியதாக இருந்தது. அங்கே போயிட்டு விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு அடுத்த நாள் காலையில் அந்த ஃபங்க்ஷன். அதனால் அந்த ஒரு நாள் ஃபுல்லாக என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது, சரி அங்கே போய் கொஞ்சம் எல்லாம் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துடலாம், ஏன்னா பொண்ணுங்களுக்கெல்லாம் வந்து அங்கே ட்ரெஸ் எல்லாம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால சரின்னு சொல்லி எங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஒரு நாங்கள் ஒரு மூணு ஃபேமிலியாக பர்ச்சேஸ் பண்ணுறக்காக கிளம்பி போயிட்டோம். அப்போது விசாரிக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி, அதனால் ஜெய்நகர் போய்க்கலாம், அங்கே தான் ஷாப்பெல்லாம் ஓப்பன் ஆகிருக்கும், மற்ற இடங்களெல்லாம் வந்து நிறையா விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் இருக்கிறதுனால நிறைய ஷாப் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நாங்கள் ஒரு மூணு ஃபேமிலியாக கிளம்பி அங்கே போயிட்டோம். நாங்கள் ஒன்று, அது கூட பார்த்திங்கன்னா என்னோடய பெரிய மச்சாண்டார், அதாவது எங்கள் வீட்டுக்காரரோட பெரிய அண்ணா அவங்க ஒய்ஃபு, அது கூடவே இன்னொரு மச்சாண்டார் பையன், அதாவது எனக்கும் பையன் மருமக பேரம்பேத்தின்னு வைங்களேன். அதோட எங்கள் ஃபேமிலியில் நாங்கள் மூணு பேர் மட்டும்தான் போயிருந்தோம். சின்ன பொண்ணுக்கு காலேஜ் இருந்ததுனால அவளை கூட்டிகிட்டு போக முடியல. விநாயகர் சதுர்த்தியை அவளும் வீட்டில் எங்கள் ரிலேட்டிவ் ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க தான் ஹெல்ப்புக்கு எப்பவும் வந்து ஏதாவதுன்னா இருப்பாங்க. அவங்களும் வந்து வீட்டில் கொழுக்கட்டை செஞ்சு சாமிக்கும் படைச்சிட்டு அவங்களும் சாமி கும்பிட்டு சாப்பிட்டதா சொல்லி ஃபோனில் சொன்னாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சரின்னு சொல்லி நாங்கள் ஷாப் பண்ணுறக்கு போயாச்சு. போயிட்டு பார்த்திங்கன்னா முதல்ல உள் ஆட்டோவில் போய் இறங்குன உடனேவே ஃபஸ்ட்டு ஒரு பேண்ட்டெல்லாம் இருந்தது. சரி போய் என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம். நாங்கள் வந்து ட்ராவல்ஸில் போகும்போதே பொண்ணு என்னென்னு ஃபீல் பண்ணான்னா, அம்மா ஒரு சிலர் போட்டிருக்கிற ட்ரெஸ் பார்த்து நம்ம பேசிக்குவோம் இல்லையா, இது மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டா கொஞ்சம் ட்ராவலுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும் அப்படின்னு. எதை எந்த ட்ரெஸ்ஸை பார்த்து நாங்கள் பேசினோமோ அதே மாதிரி பேண்ட்டு தான் ஃபஸ்ட்டு ஒரு கடையில் பார்த்தோம். பார்த்த உடனே போய் கேட்டால் ரீ ரேட்டு அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்ததுங்க. எங்களுக்கு ஒரே ஆச்சரியம். சரி எல்லாம் வேணுங்கிறதெல்லாம் எடுத்துக்கலான்னு முதல்ல அங்கெல்லாம் எடுத்துகிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த ரிலேட்டிவ்ஸ் மற்ற ஆட்டோக்களும் வந்துருச்சு. எல்லாம் ஆளுக்கு ஒரு ஆட்டோவாக மூணு ஆட்டோ எடுத்துகிட்டு போயிருந்தோம். அப்புறம் சரின்ட்டு அவங்கக்கிட்ட கேட்கும்போது அவங்க வந்து ஏற்கனவே எங்கள் மச்சாண்டவரோட பையன் அவங்க ஃபேமிலி பெங்களூரில் கொஞ்சம் வருஷம் இருந்தாங்க. அதனால் அவங்க சூஸ் பண்ணி கொடுத்த இடம் தான் பார்த்திங்கன்னா ஜெய்நகர். ஜெய்நகரில் ஓரளவுக்கு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாப்பாவுங்களுக்கெல்லாம் தாராளமாக அங்கே பார்க்கலாம், நம்ம ரெகுலர் யூஸ்க்கு வேணுனாலும் போடலாம், அதே போல் ஃபங்க்ஷன் யூஸ்க்கு வேணும்னாலும் நாங்கள் நம்ம அங்கேயே எடுக்கலாம். ஓரளவுக்கு ரீசனபிளான ரேட்டில் நல்ல குவாலிட்டி வைஸும் நல்லாயிருக்கும், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குதோ அது மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அங்கே போயிருந்தோம். போயிட்டு நம்மளுக்கு ஒன்று ஒன்றும் பார்க்க பார்க்க அந்த மெட்டீரியலெல்லாம் நம்ம ஃபீல் பண்ணும்போது பார்த்தா ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. அதாவது இங்கெல்லாம் நம்ம வாங்கினா அது டபுள் இல்லை ட்ரிபிள் மடங்கே அதிகங்கிற மாதிரி ரேட் அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் சொல்லவா வேணும், ஷாப்பிங்க்குன்னு கொண்டு போய் விட்டுட்டா நம்மளுக்கு முகத்தில் ஆயிரம் வாட்ஸ் பல்ப் எரியற மாதிரி அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோடு ஓடி ஓடி ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுகளாக எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ரெகுலர் வேர்ஸ் நிறைய இருந்தது. அதே போல் பார்த்திங்கன்னா இது மாதிரி நைட் ட்ரெஸ் ஆகட்டும் அது எல்லாமே இருந்தது. அதையெல்லாம் கொஞ்சம் எல்லாம் வேணுங்கிற தேவைக்கு வேணுங்கிற அளவுக்கெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் நாங்கள் அங்கே போயிருந்தப்போ அந்த ஃபங்க்ஷனுக்கும் நம்ம ஒரு மாதிரி ட்ரெண்டியாக இப்போ எப்படி மாடல் இருக்குதோ அதெல்லாம் பார்க்கலாம் கேட்கலாம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஷாப், இந்த ஷாப்பில் அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. ட்ரெஸ் எல்லாம் எங்களுக்கு பா அதாவது எந்த ஒரு ட்ரெஸ்ஸையுமே வேண்டான்னு கழிக்க முடியாது. காமிக்கிற எல்லா ட்ரெஸ்ஸுமே ரொம்ப செலக்டிவாக இருந்தது. அதே போல் பார்த்திங்கன்னா ரேட்டும் ரொம்பவுமே நம்ம எதிர்பார்த்தே இருக்க மாட்டோம், அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரீசனபிளான ரேட்டு. அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே போல் பாப்பாவுக்கும் பார்க்கும்போது அவளுக்கு பிடிச்ச டிசைன்ஸாகவும் பிடிச்ச கலர்ஸாகவும் கிடச்சிது. ரொம்ப திருப்திகரமாக இருந்தது. அப்புறம் சரின்னு சொல்லிவிட்டு அவங்க கூட அப்படியே கடைக்காரங்க கூட பேசினோம். அவங்க பாப்பாவை என்ன படிக்கிறீங்க என்னென்னலாம் கேட்டுட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசினாங்க. பேசிட்டு அவங்களோட விசிட்டிங் கார்டு எங்கூட கொடுத்து, நீங்கள் வேணும்னா ஃபோன் பண்ணுங்கள், யாராவது ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வேணும்னாலும் சொல்லுங்கள், நாங்கள் நல்லாவே ரே ரேட்டெல்லாம் ரெடியூஸ் பண்ணி தரோம் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவளுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸைவே நான் வீடியோக்காக உங்களுக்கெல்லாம் காமிக்கணும் அப்படிங்கிறக்காக நான் வச்சு காமிச்சேன். இது தான் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் ஃபங்க்ஷனுக்கே போடுற அளவுக்கு நல்லா அழகாக இருந்ததுன்னு சொல்லி நாங்கள் செலக்ட் பண்ணி எடுத்தோம். அதே போல் அந்த ஜெய்நகரில் ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி இருக்குது. அந்த காம்ப்ளெக்ஸில் ஃபுல்லாக நிறைய கடைகள். அந்த கடைகள்லையே பார்த்திங்கன்னா எல்லா விதமான ட்ரெஸ்ஸுலேருந்து மற்ற நம்மளுக்கு என்ன அசசரிஸ் ஆகட்டும், செப்பல்ஸு என்ன வேணுமோ எல்லாமே இருந்ததுங்க. எல்லாத்த விட ஒரு பெரிய இது என்னென்னா, எனக்கு மோஸ்ட்லி நான் போய் ரொம்ப ஆசைப்படுவேன். அதாவது சுடி டாப்பு இதெல்லாம் போட்டால் கொஞ்சம் நம்ம ட்ராவல் பண்ணுறக்கு இல்லை வெளியெல்லாம் எங்காவது போனால் ஈஸியாக இருக்கும், சாரியை காட்டிலும் அது கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவேன். ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம தான் எக்கச்சக்கமான உடம்பை வளர்த்து வச்சுருக்கிறோமே, அதனால் வந்து ப்ளஸ் சைஸ் அவ்வளோக்கா கிடைக்காது. அது மீறி கிடைச்சாலும் நம்மளுக்கு ரேட்டை பார்த்தா நம்மளுக்கு எடுக்கிறக்கே சாமானியமாக மனசு வராது, அது மாதிரி இருக்கும். ஆனால் அங்கே பார்த்திங்கன்னா ஜெயநகர் அந்த க கடையில் ரொம்ப அதாவது ரேட் ரீசனபிளாக, குவாலிட்டி சூப்பராக, அதே போல் சைஸ் ப்ளஸ் சைஸ்லேயே அவங்க அவ்வளோ நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. எனக்கு அவங்கள பார்த்துட்டு ஒரே சந்தோஷம். நான் சொல்லியே சொல்லிட்டேன், ஏங்க பரவாயில்ல, நாங்கள் இனிமேல் வந்தால் உங்கள் கடையை மறக்கவே மாட்டோம் அப்படின்னு, தாராளமாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க பார்த்திங்கன்னா அந்த காம்ப்ளெக்ஸில் டுவெண்ட்டி எயிட் கடை நம்பர், கரெக்டாக தெரில, டுவெண்ட்டி எயிட்டுன்னு தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. நான் வேணால் செக் பண்ணிவிட்டு ஏதாவது ஷார்ட்ஸில் சொல்லும்போது அது இதை இன்க்ளூட் பண்ணி சொல்கிறேன்.
அந்த அவ்வளோ நல்லா அவங்க அதே போல் எல்லாம் செலக்டிவாகவும் இருந்தது. நிறைய ட்ரெஸ்ஸஸ் பார்த்துட்டு ஒரு சில ட்ரெஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பார்த்த உடனே டக்குன்னு பிடிக்கும். அதுபோல் இவங்க காமிக்கிற எந்த ட்ரெஸ்ஸையுமே நம்ம வேண்டானே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக, யுனிக்காக, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக, நம்மளுக்கு பொதுவாகவே எப்பவும் பார்க்குற டிசைனே பார்க்குறக்கும் புதுவிதமாக பார்க்குறக்கும் நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அது மாதிரி இப்போ நான் வச்சுருக்கிற இந்த சாண்டில் கலர் பார்த்திங்கன்னா அவ்வளோ மெட்டீரியல், அந்த காட்டன் அதை தொட்டு பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு. நான் அதான் நினச்சிட்டேன், இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டோம்னா நம்மளுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றினாலும் நம்மளுக்கு அந்த ஒரு எப்படா போய் நம்ம நைட்டி சேஞ்ச் பண்ணுவோம் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீலே வராது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஒரு வழியாக நம்மளுக்கு வேணுங்கிற ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சுட்டு வெளியே வந்து அங்கே ஒரு கொய்யாப்பழ ஐஸ்கிரீம் இருந்தது. அதில் கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கட்டும்னு சொல்லி உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு கொடுத்தாங்க. சூப்பராக சாப்பிட்ருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்துட்டு உங்களோட வீடியோஸ் எல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க தானே நீங்கள் அப்படின்னு கேட்டு நம்மக்கிட்ட வந்து பேசிட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க.